ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோல பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனுக்கு வேண்டிய சில குக்வேர் செட்டும் பாத்திரங்களும் அதே மாதிரி வீட்டுக்கு வேண்டிய உபயோகப் பொருட்களும் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நான் முன்னாடியே வாங்கிட்டேன். நம்ம வந்து இப்போ பிரிக்கிறதுக்கு இன்னைக்கு தான் டைம் கிடைச்சிச்சு. ஏன்னா இனி வர மாதம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் இல்லைங்களா? ஆடி ஆஃப்ல இன்னும் நிறைய வந்து வீட்டு உபயோகப் பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனபிள் ரேட்ல உங்களுக்கு கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இன்னைக்கு வீடியோ வந்து நம்ம இந்த ப்ராடக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹாய் ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ என்னோட வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்களா? பார்த்துட்டு இருக்கிறதுக்கு மிக்க நன்றி. புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். அதே மாதிரி இனிமேட்டு வர வீடியோங்களை பார்த்தா நம்ம சில வீட்டுக்கு உபயோகமான பொருட்களை மட்டும்தான் பார்க்க போறோம். அது என்னென்னா பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு குக்வேர் செட் பார்த்துக்கலாம். வீட்டில் இருக்கிற கிச்சனுக்கு வேண்டிய ஒரு கடாய் தான் வாங்கியிருக்கேன். இது கிரானைட் கடாயின்னு சொல்றாங்க. இந்த கல், இந்த உபயோகப் பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிரானைட்டு, மார்பிள்ஸு, அப்புறம் கிளே பாட்டு, அதாவது மண் பாத்திரங்கள், அப்புறம் இண்டக்ஸ் ஸ்டவ்ல யூஸ் பண்ற கேஸ் அண்ட் இண்டக்ஸ்ல யூஸ் பண்ற மாதிரி சில பாத்திரங்கள் தான் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் அது என்னன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கறது ஒரு கடாயினுடைய டீட்டெயில்ஸ் தான். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா சோலார் கிரானைட் கடாயின்னு சொல்றாங்க. இதுல என்ன ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் நிறைய கடாய் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் இது கிரானைட் கலர்ல உங்களுக்கு பண்ணது. லிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளாசி ஃபினிஷ்ல, கிளாஸ் ஆக்சுவலி நல்ல ஒரு சூப்பரான கிளாஸ், ஹீட் எல்லாம் வந்து ரெசிடென்ட் பண்ற மாதிரி தான் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் பாருங்க, நல்லா உங்களுக்கு கைப்பிடி அதுக்கு மூடி வந்து அழகா கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ப்ரெஷர் லீக் ஆகிறதுக்கு உங்களுக்கு செய்யும் போது ஸ்டவ்ல சமையல் செஞ்சுட்டு அந்த ப்ரெஷர் வெளியே இருக்கு, இது ஒரு ஹோல்ஸும் கொடுத்துருக்காங்க. கடாய் பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் கிரானைட் கடாய். இது வந்து சோலார் கிரானைட் கடாயின்ட்டு இது பேரு. இது பார்த்தீங்கன்னா அமேசான்ல தான் வாங்கினேன். பக்கத்துல காட்டுற மாதிரிங்க உங்களுக்கு ISI முத்திரையோட கொடுத்துருக்காங்க. பியூர் கிரானைட் கடாய் பாருங்க, இப்படிதான் இருக்கும். கிரானைட்ன்றது ஒரு கல்லு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுல சமையல் செஞ்சு சாப்பிட்டாலும் ஃபுட்டுனுடைய இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அந்த நியூட்ரிஷனை நம்மளுக்கு ஃபுல் முழுசாவே கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ சில பொருள்கள்லாம் பார்த்து பார்த்து நான் வாங்கிட்டு இருக்கேன். நாம வீட்டுல என்ன பாத்திரம் எல்லாம் வாங்கிக்கிட்டுறதை இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டா வந்து கரெக்டா மூடுது. இப்போ நம்ம சமையல் செய்யும் போது எப்பயுமே இந்த கடாயினுடைய லிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா க்ளோஸ் ஆனாதான் உங்களுக்கு வந்து சமைக்கிற பொருளும் உள்ளார நல்லா சீக்கிரம் குக் ஆகும். அதுக்கடுத்தும் நம்மளுக்கு நியூட்ரிஷன்லாம் ஃபுல் நியூட்ரிஷன் கிடைக்கும். இதான் இந்த கடாய். இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2499 ரூபாய் அந்த ரேட்ல தான் வாங்கியிருக்கோம். ஹேண்டில் பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா பிடிச்சி எடுக்கிறதுக்கு நல்லா அழகான ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த கடாய்க்கு வந்து மல்டி பர்பஸ்னே சொல்லலாம். இன்னொரு கடாய் இருக்கு, அதுக்கு முடி இதுக்கு முடி ஒன்று தான், ஒன்னே யூஸ் பண்ணிக்கலாம். அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது ஒண்ணு.
இதுல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா லைட் வெயிட்டாகவும் இருக்கும், எக்கனாமிக் ஹேண்டில்ஸ், ஹேண்டில் தூக்குறதுக்கு எக்கனாமிக்காகவும் இருக்கும். அதே மாதிரி durable granite finish, durable granite finish made with pressed aluminium. உள்ளார வந்து பிரஸ்டு அலுமினியம் கொடுத்தா ஆல் ஸ்டவ் கம்பேட்டபிள் அப்படின்னா எல்லா ஸ்டவ், இண்டக்ஷன் ஸ்டவ் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் ஸ்டவ்க்கும் நம்ம யூஸ் பண்ற மாதிரி தான் இந்த கடாய் நான் ஃபர்ஸ்ட் ஒன் வாங்கினது இதுதான். இதோட ரேட்டு வந்து 2499. அமேசான்ல தான் நான் வாங்கினேன். இப்போ இருக்கா என்னன்னு தெரியல, பார்த்துட்டு செக் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் எல்லாரும் யூஸ் பண்ணிருக்காங்க, ரொம்ப நல்லா வருது. அதுல ஃபுட்டு செய்யும் போது எதை தீயறதுல அடி பிடிக்கிறதுல நல்ல நியூட்ரிஷனா குழந்தைங்கள நல்லா விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா சீக்கிரமா குக் ஆகுதுன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்க ப்ரிஃபர் பண்ணாங்கனால தான் நான் வாங்கினேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒயிட் கிரானைட் கோட்டிங் தான் ஃபுல்லும். ஃபுல் கிரானைட் கிடையாது. ஃபுல் கிரானைட் நல்லா வெயிட்டாக இருக்கும். இப்படி இருக்கும். சாஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் செஞ்சுட்டு இதில் ஒட்டவே ஒட்டாது. இப்படியும் இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரியே நம்ம வந்து சர்விங் பிளேட்ல சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு சைடு அந்த வளைவு கொடுத்துருக்காங்க. இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பேக்கெட்லேருந்து பிரிச்சுட்டேன், பட்டு ஹேண்டில் நம்ம ஓப்பன் பண்ணலை. என்ன ஹேண்டில் வந்திருக்குன்னு பார்ப்போம். உட்டன் ஹேண்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஹீட்டு வந்து நம்மளுக்கு கையில படாத அளவுக்கு உட்டன் ஹேண்டில் பாருங்க, அருமையா இருக்கு. இது பாருங்க. அதே மாதிரி பேக் சைடில் பாருங்க. இது ரெண்டு ஸ்டவ்லையும் வைக்கலாம், கேஸ்லயும் வைக்கலாம், அந்த இண்டக்ஷன் ஸ்டவ்லையும் வச்சு யூஸ் பண்ற மாதிரி. மெயினா என்னன்னா எண்ணெய் வந்து இதுல ரொம்ப கம்மியா தான் உங்களுக்கு பிடிக்கும். அதிகம் எண்ணெய் ஊற்ற தேவையில்ல, பட் ஒட்டவும் ஒட்டாது. இது நான்ஸ்டிக் டைப் தான், கிரானைட்லேயே nonstick type, granite coating actually. ரெண்டு சைடும் இப்படி வந்து நீங்க வந்து பொருளை சமையல் செஞ்சுட்டு இப்படி ஊத்திக்கலாம் பாத்திரத்துல. சர்விங் பிளேட் ஊத்துறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. இது ஒண்ணு. இதனுடைய ரேட்டு பாத்தீங்கன்னா 1399 ரூபாய். இது அமேசான்ல தான் நான் வாங்கினேன். அடுத்தது என் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்கியிருக்கிறது வீட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நைஃப்லாம் நிறைய வச்சு கத்தி இல்லைங்களா, இதை கத்தியை வந்து ஷார்ப் பண்றதுக்கு இது ஒரு இது மீசோல வாங்கினது. இது ஒரு 179 ரூபாய் இதோட ரேட்டு. ஹேண்டில்லாம் பாருங்க, இப்படி வச்சுக்கிட்டே கூட இப்படி நல்ல ஒரு சர்ஃபேஸ்ல வந்து வச்சுட்டு இப்படி வச்சுட்டு நம்ம கத்தியை வந்து நம்ம இப்படி ஷார்ப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, இப்படி ஷார்ப் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இது வந்து சிசர்ல பண்றேன், பட் நைஃப்ல பண்றதுக்கு ஆல் சைஸ் நம்ம எந்த நைஃப்னாலும் நம்ம வந்து இதை வந்து இப்படி ஷார்ப் பண்ணிக்கலாம். அது உள்ளார பாத்தீங்கன்னா ரெண்டு பிளேட் மாதிரி கொடுத்துருக்காங்க, பக்கத்துல கட்டினீங்கன்னா தெரியும். கிராஸ் செக்ஷன்ல பாருங்க ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதுலதான் நம்ம ஷார்ப் பண்றது அந்த இதே இருக்கு பாருங்க. ஹேண்டியாவும் இருக்கு, ரொம்ப ஸ்லிம் அண்ட் ஸ்லீக், நல்லா அழகா இருக்கு இல்லைங்களா, ரொம்ப அட்டகாசமா இருக்கு பாக்குறதுக்கும். நம்ம கிச்சன்ல வைக்கிறதுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டும் பிளஸ் யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். கத்தி அப்பப்போ நம்மளுக்கு வந்து நைஃப் வந்து இது ஷார்ப் பண்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். விலையும் கம்மி தான், 179 ரூபா ரேட்டு தான் நினைக்கிறேன். நான் உங்களுக்கு எல்லாமே ப்ராடக்ட் டீட்டெயில்ஸை விலையெல்லாம் வந்து கரெக்டான ரேட்டை பார்த்துட்டு நான் உங்களுக்கு செக் பண்ணிட்டு சொல்றேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். நம்ம வீட்டில் பெட் அனிமல்ஸ்லாம் வளர்க்குறோம் இல்லைங்களா, அவங்களுக்குன்னு கண்டிப்பாக ஒரு பாத்திரம் யூஸ் பண்ணணும். நானும் இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே தவறுதல் தான் செஞ்சிருக்கேன். வீட்டில் இருக்கிற யூஸ் பண்ணாத பாத்திரத்தை தான் அவனுக்கு பண்ணிட்டு இருந்தேன். பட் இந்த ட்ரிப் தான் ஜாக்கி பாய்க்கு ரெண்டு 1+2 ஆஃபரில் அவனுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். கவர் என்ன பிடிக்கல. இது பாருங்க, அழகான பவுல் பாருங்க, சர்விங் பவுல் குட்டி பையனுக்காக வாங்கினது நம்ம ஜாக்கி பாய்க்கு. இனிமேட்டு அவனுக்கு இதில் தான் நம்ம சாப்பாடு தர போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. இதனுடைய ரேட்டு ஒரு 250க்குள்ளே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் சொல்லிடுறேன். ஓகேங்களா? பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டு வாங்கினேன். ஆன் பண்ணிங்க. இது வந்து ஒரு ரேக் ஃப்ரெண்ட்ஸ், கார்னர் ரேக் தான் வாங்கியிருந்தேன். நம்ம கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டிஷ்வாஷர், அதாவது பாத்திரம் விளக்குற சோப்பு, அந்த லிக்விடு இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ரேக் வாங்கணும்னு நினைச்சேன். அதுதான் இது ஒரு 200க்கு பிலோ தான் வரும். இதுக்கு எல்லாமே பாருங்க ஸ்டிக்கர் மாதிரி செவத்துலேயே நம்ம வந்து இப்போ டைல்ஸ் ஒட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் நல்லா ஒட்டிட்டு கிரிப்பாக ஒட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரூவும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த கார்னர்ல பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ வந்து ஃபிக்ஸ் பண்ற மாதிரி அதுக்கே அந்தந்த செட்டில் வந்து ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இது ஒன்று, ரெண்டு ஸ்டிக்கரு, இது ஒன்று 1+1. இதுவும் ஆஃபரில் தான் நான் வாங்கினேன். இதனுடைய ரேட்டு ஒரு 200க்குள்ளே தான் இருக்கும். எவ்வளோன்றதை நான் உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லிடுறேன். இது ஒரு ரெண்டு கார்னரில் எப்படி கார்னரில் அந்த மூலையில் அப்படியே வைக்கிறதுக்கு நல்லா இப்படி ஒன்றா வச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஹூக்ஸ் உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பும் இருக்கு. இந்த ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறதுக்கும் மாட்டும் போது ஒட்டிட்டு மாட்டிக்கலாம். இது நல்லா ப்ரெஸ் பண்ணி ஒட்டினோம்னா நல்லா ஒட்டிக்கும் டைல்ஸ்லாம். இது ரெண்டு வாங்கினேன். ப்ராடக்ட்டு என்னன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ட்ரே தான் உங்களுக்கு, வெஜிடபிள் ட்ரே. பார்த்தீங்கன்னா 3 ட்ரே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுக்குள்ள ஒன்று இருக்கு. வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம், எது வேணா நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரைன் ஆகிறதுக்கு உங்களுக்கு தண்ணி வந்து வெஜிடபிள்ஸ் போட்டோம்னா கொஞ்சம் குளிர்ச்சி ஆகும் இல்லைங்களா, அதுக்காக உள்ளாரையே ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துட்றோம். இந்த மாதிரி ஒரு ஜல்லடை மாதிரி. இது மூடி, இது மூடிக்கலாம். இதில் எனிதிங் நீங்கள் வந்து எக் வச்சுக்கலாம், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வச்சுக்கலாம், எல்லாமே வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு 3 ட்ரே வாங்கியிருக்கேன். இதனோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200, 250, 250 இந்த ரேஞ்சு தான் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் ஃபஸ்ட்டே வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால நம்மளுக்கு இப்போ தெரியல ரேட் என்னன்ட்டு.
உங்களுக்கு எல்லா ரேட்டையுமே வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் போட்டோம் இல்லைங்களா, அதில் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் என்னன்னு. இருங்க ஒரு நிமிஷம். ட்ரே இது மல்டி பர்பஸாக நம்ம வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, எக்கு எல்லாமே வச்சுக்கலாம் இதில். இது 3 ட்ரே தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 250 ரேஞ்சஸ்குள்ளே தான் வரும். அதோட கம்மியாக கூட இருக்கலாம். நான் ரேட்டை உங்களுக்கு கரெக்டாக என்னன்றதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அதில் மென்ஷன் பண்ணுறேன். 3 ட்ரேஸ். இதுவும் காம்போ ஐட்டத்தை தான் வாங்கியிருக்கேன். ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளான ரேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும். மல்டி பர்பஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாத்துக்கும். இப்போ அடுத்தது என்னன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ஒரு சர்விங் பிளேட் தான் பாருங்க. சர்விங் பிளேட்டு இது பீங்கான் செராமிக். இது இந்த மாதிரி செராமிக் ஃபினிஷில் இருக்கு. ஆனால் இது வந்து ஒரு ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக் இது பிளேட் தான். பார்க்கறதுக்கு நல்லா கிளிட்டரிங் ஆகுது கிளாசி ஃபினிஷில். பார்க்கும் போது லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா இது செராமிக் பிளேட் மட்டும், பட் ஆக்சுவலி இது வந்து high quality food grade plastic. இது ஒரு 6 பீஸ் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலுக்கு ரொம்ப தேவைப்படுது, வர கெஸ்ட்டுங்களுக்கும் இதில் சர்வ் பண்ணுறதுக்காக தேவைப்படுது. இந்த மாதிரி ஒரு 6 பீஸ் வாங்கியிருக்கேன். 1 2 3 4 5, இது ஒன்று 6. பாருங்க. இப்போ கெஸ்டெல்லாம் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இதை சர்வ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். அடுத்த ப்ராடக்ட் பார்க்கலாம் என்னன்ட்டு. இது ஒரு சர்விங் பிளேட்டு தான். பட் வந்து எனக்கு வரும்போதே ஒரு பீஸ் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. இது ஆனால் இது வந்து ஃபெவிகால் போட்டு ஒட்டிக்கலாம். இது வந்து high grade food grade plastic இதுதான். பார்க்க ஆனால் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீங்கான் மாதிரியே இருக்கு பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு 6 பிளேட் வாங்கியிருக்கேன். நல்லா வெயிட்டாகவே இருக்கு பாருங்க. ஃபினிஷ் இதெல்லாம் ஒர்க்கெலாம் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. கோல்டு ஃபினிஷில் அப்படியே பக்கத்தில் காட்டுறேன் பாருங்க. நல்லா அகலமாகவும் இருக்கு. நல்ல சாப்பாடு, ஒரு கர்ட் ரைஸு, ஃப்ரைட் ரைஸு, நம்ம வெரைட்டி ரைஸ்லாம் இதில் சர்வ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். 6 பிளேட் உங்களுக்கு. இது ஒரு மிக்சிங் பவுல் பாருங்க, 2 பவுல். இது காம்போல் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். பென்சோன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட்டு, நல்ல ஹை குவாலிட்டி கிளாஸ். இது வந்து பியூர் கிளாஸ் உங்களுக்கு.
இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு, மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கு, அப்புறம் எனி திங்ஸ் மிக்சிங்க்கு நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். பவுல் அருமையான பவுலு, 2 பவுல் தெரியுதுங்களா? பட் இதெல்லாம் ஹேண்டில் வித் கேர், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணோம். பட் ரொம்ப கிளாஸியாக இருக்கும். வீடியோ எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் நம்ம இப்போ வாங்கியிருக்கோம். நம்ம யூடியூப்ல இதெல்லாம் இந்த பொருட்கள்லாம் வச்சு தான் நிறைய டிஷ் செய்ய போகிறேன். தொடர்ந்து பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்பவுமே ஆன்லைனில் வாங்கும்போது ரொம்ப பயந்து தான் வாங்குவோம். பட் கடையிலலாம் போகும்போது ரேட் வைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. பட் ஆன்லைன்ல நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி குக்வேர் செட்லாம் கொஞ்சம் ரேட் பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டாக தான் இருக்குது. அவங்க எப்படி பேக் பண்ணிட்டு வருவாங்கன்னு நம்மளுக்கு டவுட்டே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஒரு இது வந்து மேலே ஒரு பவுலும் கீழே ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் வச்சுட்டு அப்படியே இது வந்து இது ஒரு கவர் பண்ணிடுறாங்க. இந்த இது ஷீட் எதுக்குன்னா உங்களுக்கு இது உடையாம இருக்கிறதுக்கு, அவ்வளோதான். இப்படி க்ளோஸ் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தது. இப்படி தான் வந்தது. இது மாதிரி தான் பேக்கிங் வரும். ஒரு சின்ன ஒரு உடச்சல் இல்லாமல் நீட்டாக வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஏதாவது டேமேஜ் இருந்தால் கூட நம்ம 7 நாள் நம்ம வந்து ரிட்டபிள் ரீஃபண்ட் பாலிசியில தான் நம்ம பண்ணுறோமே. அப்படியே ப்ராடக்டை வந்து வீடியோ எடுத்து அனுப்பிட்டோம்னா அவங்க பீஸுக்கு பீஸ் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்த ப்ராடக்ட் பார்க்கலாம் என்னன்ட்டு. பாருங்க, ஜாடி என்னுடைய மூடி எடுத்தாச்சு. ஜாடிக்கு ஏற்ற மூடின்ற மாதிரி மூடி எடுத்தாச்சு. அதுக்குள்ள என்ன இருக்கு? ஒரு பவுல் இருக்கு. இந்த பவுலும் இந்த மூடியும் போட்டோம்னா அழகான ஒரு சர்விங் பவுல் தான் இது. மல்டி பர்பஸை நம்ம எதுக்கு வேணா யூஸ் பண்ணிக்கலாம். டைனிங் டேபிள்ல வைக்கிறதுக்கு அழகா இருக்கும், சின்னதா கியூட்டா. செராமிக் பாட் தான் இது. பாருங்க, சர்விங் பிளேட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நட்ஸ் இந்த மாதிரி போட்டு கூட வச்சுக்கலாம். எனி திங்ஸ் நம்மளுக்கு எது தோணுதோ அதை போட்டு வச்சு சர்வ் பண்ணிக்கலாம் டைனிங் டேபிள்ல. இதனுடைய பேக்கேஜிங் பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு க்ளோஸ்ல. அழகா பாருங்க, தெர்மோகோல்ல அந்த அதுக்கு தகுந்த மாதிரியே இப்படி காட்டுறாங்க. தெர்மோகோல் பாருங்க, உள்ளார கரெக்டா சென்டர்ல ஒரு குழி மாதிரி பண்ணி அதுல மூடி போட்டுட்டு, மூடி வந்து இப்படித்தான் கவுந்து தான் வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் 2 ஷீட்டு. இதெல்லாம் பக்காவான பேக்கிங்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் வருது. எந்த டவுட்டும் பட தேவையில்ல. பாருங்க, க்ளோஸ் ஆயிடுதா? ஓப்பன் பண்ணாலும் அழகாகவும் ஓப்பன் ஆகுது, உடையாம வருது. மெயினா பேக்கிங் தான் மெயினா நம்ம பாராட்டணும். இது ஒரு ப்ராடக்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது லாஸ்ட் அண்ட் லீஸ்ட்ன்ற மாதிரி. இது என்னடா இது, இதெல்லாம் ஒரு பொருளான்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து கால் மிதியன்ன்றது வீட்டுக்கு ரொம்ப முக்கியம், அது கிச்சனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் ஒரு செட் ஆஃப் கால் மிதியனை வாங்கிட்டேன். அது என்ன மாதிரி டைப்னா அதையும் உங்களுக்கு காட்டிடுறேன். 2 டைப்ஸ் ஆஃப் இது கலர்ல வாங்கியிருக்கேன்.
இந்த மாதிரி பாருங்க, நல்ல லென்த்தியான கால் மிதியானை. இது வந்து நம்ம கிச்சன்ல பார்த்தீங்கன்னா ஒன் சைடு அப்படியே போட்டுக்கலாம். இந்த கால் மிதியானைக்கு இது ஒரு குட்டி கால் மிதியானை, எல் ஷேப்ல நீங்க போட்டுக்கலாம். ஒரு நீல வாக்குலையும் போட்டுட்டு இந்த சைடும் போட்டுக்கலாம். இது குட்டி இதை இல்லைன்னா என்ட்ரன்ஸ்ல, கிச்சன் என்ட்ரன்ஸ்ல கூட போட்டுக்கலாம். இது ஒன்று ஒரு பீஸு. நல்லா ரெண்டு கலர் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பீஸ். இது வந்து அது அந்த டைப்பு. இது வந்து சிங்கிள் பீஸா போட்டிருக்கேன் எல்லா ரூமுக்கும் யூஸ் பண்றதுக்கு. இந்த அளவுக்கு ஸ்வீட்ஸ். இது எல்லா ரூம்லயும் நம்ம வந்து பாத்ரூம்ல வந்து போட்டுக்கலாம், என்ட்ரன்ஸ்ல போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இதோட ரேட் எல்லாம் உங்களுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு நான் எழுதிடுறேன். ஓகே, நான் லாஸ்ட் அண்ட் லீஸ்ட் நான் அது சொன்னேன். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருள் இருக்கு, அதையும் நான் காட்டிடுறேன். இவங்களும் கால் மிதியானி தான். ஆனால் இதில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்கும் புஷ்ஷுன்ட்டு. நல்லா காலுக்கு பார்த்தீங்கன்னா இதமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கால் வைக்கும்போது அப்படியே ஒரு பஞ்சு மேலே வைக்கிற மாதிரி தான் இருக்குது ஃபீலிங்கு. இந்த மாதிரி இருக்குங்களா. பேக் சைடில் அதே ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், பிளைனாக, உள்ளன்னு இல்லாமல் பிளைனாக இருக்கும். இது ஏன் நான் ஸ்பெசிஃபிக்காக காட்டுறேன்னா, இப்படி தரையில் இப்படி எங்கள் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் தரைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்கிற எல்லா வீடும் கிரைனைட்டு, டைல்ஸு, மார்பிள் இப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்படி போட்டோடனே அதை போய் அப்படியே உட்காந்துருது தரையில். வேணா நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. அப்படியே உட்காந்துருது. இப்போ உங்களுக்கு நகர்த்தியும் காட்டுறேன், நகராது. இது பாருங்க, நகர்த்துங்க, கால்லே நகர்த்துனா கூட நகராது, அப்படியே பிடிச்சிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கு, விலையும் ரொம்ப ரொம்ப கம்மி. பாருங்க, காலுக்கும் அப்படியே மெது மெது மெதுன்னு இருக்கு. இப்போ பாருங்க, நகர்த்துறேன், நகர்த்தவே முடியல. நான் எவ்வளோ வெயிட்டு, என்னாலே இது நகர்த்த முடியல ஃப்ரெண்ட்ஸ். இது மெயினாக வந்து குழந்தைங்க இருக்கிற வீட்டில், பெரியவங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி மேட்டு யூஸ் பண்ணுங்க. டைல்ஸ்க்கு இப்போ இருக்கிற வீட்டினுடைய ஃப்ளோர் டைல்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, கையில் இப்படி எடுத்தாதான் ஒட்டிக்குது, எடுத்தா மட்டும்தான் வருது, வருது ஒழிய காலால் நகர்த்த முடியாது. மெயினாக ஸ்லிப் ஆக மாட்டோம். பார்த்துக்கோங்க. எந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல இந்த மாதிரி கிரிப்பு உள்ள கேட்டே வாங்குங்க. கிரிப்பு ஸ்லிப் ஆகாத மாதிரி டைல்ஸ் வீடு, நம்ம வீடு என்ன மாதிரி வீடுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி டோர் மேட் வாங்குங்க. ரொம்ப useful friends, very very useful. எல்லாருமே இது வந்து ரொம்ப விரும்புவாங்க. கண்டிப்பாக இது மாதிரி வாங்குங்க.
ஃபர்ஸ்ட் காட்டின பொருளோட இந்த வீடியோவை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு புதுமையான வீடியோ சந்திப்போம். இனிமேட்டு ஆடி ஆஃபர்லாம் நிறைய வருது இல்லைங்களா? நம்ம நினைப்போம் ஆடி ஆஃபர்ல பழைய பொருள் தான் தருவாங்க, அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லா புது பொருட்கள் தான் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக வித்துட்டு மீதி இருக்கிற ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் ரேட்ல தான் கொடுக்குறாங்க. எந்த பரவாயில்ல பழைய பொருள்லாம் கொடுக்கறதுல வாங்குறது எல்லாமே கேரண்டியோட தான் தராங்க. வாரண்டி அண்ட் கேரண்டி போட்டு தான் தராங்க முடிஞ்ச அளவுக்கு. ஆனா நம்ம என்னன்னா அலைஞ்சு திரிஞ்சு வாங்கினா நல்ல நல்ல பொருளாவே இந்த டைம்ல வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காசு நம்மளுக்கு ரொம்ப மிச்சம். வீட்டுக்கு வேண்டிய திங்ஸ் நம்ம வாங்கிக்கலாம். வெரி யூஸ்ஃபுல்லான திங்ஸ். நான் அந்த மாதிரி தான் நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரேன். அதெல்லாம் ஒவ்வொரு வீடியோல நம்ம தொடர்ந்து நீங்க பாருங்க என்னோட வீடியோவை. அதுல வந்து புது புது ப்ராடக்ட் பத்தி டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு ரிவ்யூ மாதிரி நான் என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். என் வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் என்ற பெல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் வரும். அதே மாதிரி என்னோட வீடியோக்கு இதுவரையிலும் ஆதரிச்ச அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதே மாதிரி புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினா என்னுடைய சேனலுக்கு Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you. இந்த நாள் எல்லாருக்கும் நல்ல நாட்களும். மீண்டும் ஒரு புதுமையான வீடியோவில் சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களிடம் விடைபெறுவது ரேவதி சரவணன். Thank you.